ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்து பீல் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் ஆஃப் வாட்டர் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆறு சப்பாத்தி செய்கிற அளவுக்கு மாவு எடுத்து அதில் இந்த அரைச்ச பீட்ரூட்டை அப்படியே சேர்த்துக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணாமல் சேர்த்து நல்லா பால் மாதிரி செஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. மிக்ஸ் ஹாட் கேஸில் சப்பாத்தி வைக்கும்போது எப்போவுமே கீழே ஒரு பிளேட் போட்டுட்டு மேலே ஒரு கிளாத் போட்டு அதில் சப்பாத்தி வச்சு கிளாத் வச்சு க்ளோஸ் பண்ணி தான் நம்ம சப்பாத்தியை வந்து எப்போயுமே வைக்கணும். அப்போ தான் தண்ணி படாது சப்பாத்தியில். அட் the same time அந்த ஹீட்டும் வெளியில் போகாமல் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா தேய்ச்சிட்டு கத்தி வச்சு எப்போயுமே கட் பண்ணுங்கள், உங்களுக்கு சேம் சைஸ் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொன்று மெயின் டிப் என்னென்னா, சப்பாத்தி தேய்க்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு தடவை ரஃப்பாக தேய்ச்சிருங்க. நல்லா ரஃப்பாக தேய்ச்சிட்டு நல்லா எவ்வளோ பெருசாக தேய்க்க முடியுமோ தேய்ச்சிட்டு அதை இப்படி ரோல் பண்ணுங்கள். ஸோ ரோல் பண்ணி அகைன் இதை இந்த மாதிரி ரோல் பண்ணி அந்த எட்ஜை அதில் வச்சு டைட் பண்ணிவிட்டு அகைன் மாவு தொட்டு தேய்க்கும் போது உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக, ஷேப்பாக, லேயர்டாக, ஃப்ளஃபியாக வரும். ஸோ இதுதான் இதில் மெயின் டிப்பே. இன்றைக்கி சப்பாத்தி இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள், சூப்பராக வரும். சப்பாத்தி நல்லா ஷேப்பாக வரும். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நல்லா வந்து நான் பெரிய சப்பாத்தியாக தேய்க்கிறேன். ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் நம்மளால் கிச்சனுக்குள்ளே நிற்கவே முடியாது. ஸோ பெரிய சப்பாத்தியாக செஞ்சோம்னா கவுண்ட்டு கம்மியாகும். ஸோ நான் பெரிய பெரிய சப்பாத்தியாகவே செய்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய சப்பாத்தியாக வருதுன்னு. ஆனால் தேய்க்கும் போது பிரேக் ஆகவே இல்லை பாருங்கள், அவ்வளோ ஷேப்பாக வருது. ஆனால் நல்லா பெருசாகவும் வருது. ஸோ இது வந்து I'm sure இது நல்லா ஃப்ளஃபியாகவும் வரும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், எப்போயும் கிளாத் வச்சு அமுக்கணும் சப்பாத்தி, அப்போ தான் ஃப்ளஃபியாக வரும்னு சொல்லிட்டு நல்லா தேய்ச்சாச்சு. சூடான தோசை சட்டியை சூடு பண்ணிவிட்டு சப்பாத்தியை ஃபஸ்ட்டு போட்டுறணும். ஒன் சைடு கொஞ்சம் சூடான பிறகு இன்னொரு சைடு திருப்பி போட்டுறணும். திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் துணி வச்சு அமுக்கணும். அப்படி அமுக்கும் போது நல்லா உப்பி வரும் சப்பாத்தி, சூப்பராக உப்பி வரும். ஸோ இது மேலே கீ மட்டும் நீங்கள் தடவிட்டால் போதும். இல்லை நீங்கள் ஆயில் தான் தேய்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆயில் கூட போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக தடவிட்டு உள்ளே எடுத்து வச்சு ஹாட் கேஸ்குள்ளே எடுத்து வச்சுட்டு துணி போட்டு மூடிடுங்க. ஸோ ஈரமாகாது, சூடாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை கோகோனட் சட்னி, அதே மாதிரி டொமேட்டோ சட்னி, கிரேவிஸ் எல்லா கூடவுமே சூப்பராக இருக்கும். ஈவன் பசங்களுக்கு சாஸ் கேட்டால் கூட கொடுத்துருங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஹெல்த்தியாக பீட்ரூட் சேர்த்துருக்கோம். பீட்ரூட் குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.